Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி வித்யா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, என் அம்மாவோட பிறந்த நாளைக்கு கூட அவங்களுக்கு ஃபோன் பண்ண முடியாத ஒரு நிலமை என் வீட்டில் நடந்துட்டுருக்கு. இதை பற்றி எப்படி என் அம்மாவுக்கு சொல்கிறதுன்னே தெரியல வித்யா அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் உன் அம்மாவும் உன் பையனும் உன்னை நம்பி தான் இருக்காங்க ரோகிணி, அவங்கள போய் நீ பார்க்கக்கூடாதான்னு கேட்க, அதை எப்படி நான் போகிறது, விஜயாத்தை என் மேலே உள்ள கோவத்தில் இங்கே வெளியிலேயே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினச்ச விஜயாத்தை என்னை பற்றி எப்பயுமே மனோஜ் நம்பக்கூடாதுன்றதுக்காக தப்பு தப்பாகவே சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன செஞ்சு மனோஜ் மனசையும் இங்கே விஜயாத்தை மனசையும் மாற்றுறதுன்னு ஒன்றுமே எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே வித்யாவும், நீ கொஞ்சம் கொஞ்சமாக மனோஜுக்கு புரிய வச்சு அதுக்கப்புறமா மனோஜ் மூலமாக உன் அத்தைக்கு நீ உன்னை பற்றி புரிய வைக்கணும், நீ நல்ல மருமகன்னு உன்னை அவங்க ஏற்றுக்கணும். ஆனால் நீ பார்லருக்கு வேலைக்கு கூட போகக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி நீ சம்பாதிப்ப அப்படின்னு கேட்க, ஒன்றும் புரியல. இங்கே என்னை நம்பி என் அம்மா இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஹாஸ்பிட்டல் செலவுக்குன்னு பணத்தை கொடுக்கணும், கிறிஷோட படிப்பு செலவு ஸ்கூல் செலவுன்னு நிறையா இருக்குது. ஆனால் என்ன செய்யன்னு தெரியல. மனோஜ்கிட்ட இதுக்காக நான் பணம் கேட்கவா முடியும்? மனோஜுக்கு தான் நான் இத்தனை நாள் பணம் கொடுத்து உதவி செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் அதை பற்றிலாம் கூட மனோஜ் யோசிக்காம நான் ரூமில் இருந்தால் உடனே வெளியில் போயிடுறாரு. நான் பேச வந்தால் கூட முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாரு. நான் மனோஜ்கிட்ட பேசியே ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது தெரியுமா? என் அம்மா ஃபோன் பண்ணி உன்னை பார்க்கணும் போல இருக்கு ரோகிணி, நீ பார்க்க வரியான்னு கேட்குறாங்க. ஆனால் என்ன போய் சொல்லிட்டு வீட்டை விட்டு போகன்னு தெரியாம தான் நான் வீட்லேயே உட்காந்துட்ருக்கேன்னு சொல்ல, என்னை பார்க்க வரதா சொல்லு, என் ஃப்ரெண்டை பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்பி வா, நீயும் நானும் அம்மாவை போய் பார்ப்போம், எத்தனை நாள் ஆகுது நீ கிறிஷ்கிட்ட பேசி, கிறிஷும் உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக தானே இருப்பான்னு சொல்ல, சரி வித்யா நீ சொன்னதுதான் சரி, உன்னை பார்க்க வரேன்னு சொல்லிட்டே பேசாமல் கிளம்பி போய் என் அம்மாவை பார்த்துட்டு வந்தாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. சிட்டிக்கிட்டேருந்து வாங்கின பணத்தை வச்சு தினேஷ் தான் இஷ்டப்பட்ட மாதிரி விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறாரு. பணம் எல்லாம் செலவான உடனே அவருக்கு சிட்டி ஞாபகம் வருது, அப்புறம் ரோகிணியோட ஞாபகம் வருது. ரோகிணி நல்ல வசதியோடு அந்த வீட்டில் சந்தோஷமாக மனோஜ் கூட வாழ்ந்துட்டுருக்கா. ஆனால் பணம் கேட்டால் தரமாட்டிக்கிறா. இப்போ சிட்டிக்கிட்ட போய் நின்னா சிட்டி மதிக்க மாட்டானே, பணம் கேட்டாலும் நம்மளை நம்பி தரமாட்டான், என்ன செய்யறது? ரோகிணிக்கிட்டேயே கேட்டுருவோமா? அப்படி இல்லைன்னா உண்மையை வந்து சொல்லிடுவேன்னு சொன்னால் ரோகிணி பணம் தந்து தானே ஆகணும், என்ன செய்ய அப்படின்னு தினேஷ் யோசிக்கிறாரு. ரோகிணியை ஏமாத்தி எப்படி பணம் வாங்க அப்படின்னு திட்டம் போடுறாரு. ரோகிணி பெரிய பார்லரோட ஓனராக இருக்கா. ஃபோன் பண்ணுறதை விட பார்லரில் போய் பார்த்தா தான் சரிப்பட்டு வரும். அதனால் இப்போவே கிளம்புவோம். ரோகிணி கிட்ட இப்போ சொன்னாதான் ஒரு வாரம் கழிச்சாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுப்பா. இந்த தடவை ரோகிணி நம்மளை ஏமாத்துறோம்னு நினச்சா ஆதாரத்தெல்லாம் எடுத்துட்டு ரோகிணியோட வீட்டுக்கே போயிட வேண்டிதான். அப்போ தான் ரோகிணி பணம் தரலனாலும் அவளை பற்றின உண்மையை சொல்லி வசமாக மாட்டி விட்ட சந்தோஷமாவது நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு பி ஏ தினேஷ் யோசிக்கிறாரு. இங்கே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரோகிணி தன்னுடைய ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க.
இதை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி பார்லருக்கு கிளம்புறீங்களான்னு கேட்க, மீனா என்கிட்ட பேசாதீங்க மீனா, உங்ககிட்டையும் முத்துக்கிட்டையும் பேசவே எனக்கு பிடிக்கல தெரியுமா? நான் எவ்வளோ சந்தோஷமாக மனோஜ் கூட வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் செஞ்ச வேலையால் இப்போ வீட்டில் யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. வெளியில் போகக்கூட இங்கே அத்தை கிட்ட கேட்டுட்டு தான் போக வேண்டிய நிலைமை எனக்கு இருக்குது. இதெல்லாம் நான் எங்கே பார்லருக்கு போகிறது? வீட்டில் சமையல் வேலை செய்யணும், வீட்டு வேலையை பார்க்கணும், என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன். வீட்டில் இருந்தால் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. என்னை பற்றின உண்மையை தெரிஞ்ச உடனே அதை என்கிட்ட வந்து நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் எல்லார்கிட்டையும் என்னை மாட்டி விட்டதால் ஒரு பக்கம் மனோஜ் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, விஜயாத்தை என்னை பார்த்தாலே திட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் இந்த வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கு பதிலாக என் ஃப்ரெண்டு வீட்லேயே இருந்திருக்கலாம் போல. இப்படிலாம் நடக்கணும் தானே நீங்களும் முத்துவும் ஆசைப்பட்டு என்னை மாட்டி விட்டீங்க. இப்போ நீங்கள் சந்தோஷமாக தானே இருக்கீங்க. நான் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன மீனா, எங்கே போனால் உங்களுக்கு என்ன? என்ன நீங்கள் கேள்வி கேட்காதீங்க மீனா, உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. இதை பார்த்துட்டு இருந்த முத்து மீனா கிட்ட, உனக்கு இது தேவையா மீனா, உன் வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதானே? ஏற்கனவே பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எங்கள் அம்மா தலையில் தூக்கி வச்சு இந்த ரோகிணியை கொண்டாடும் போதே நம்மளை மதிக்க மாட்டாங்க. இப்போ நம்மளால தான் இவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னு நம்ம மேலே கோவமாக இருப்பாங்க. நீ நல்லதே செஞ்சாலும் அதெல்லாம் இந்த பார்லர் அம்மாவுக்கு புரியாது. அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நீ உன் வேலையை பாரு. எதுக்கு ரோகிணி கிட்ட நீ பேசிட்டு இருக்க? முதல்ல போ மீனா போ. அந்த ரோகிணி என்னைக்கும் திருந்தவே மாட்டாங்க. நாம் பெருசாக நல்லது செஞ்சாலே இந்த மனோஜும் இந்த ரோகிணியும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதில் நாம் வேற வசமாக மாட்டி விட்டு இருக்கோம், அதை எப்படி நம்மளை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்ல மீனாவும் அமைதியாக அங்கே ரூம் அங்கே ரூமுக்கு போகிறாங்க. இங்கே விஜயா வந்து, என்ன ரோகிணி ரொம்ப சத்தமாக பேசிகிட்டு இருக்க? ஆமாம் எங்கே கிளம்பிட்ட? அதுவும் என்கிட்ட சொல்லாமல். நீ வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல, அப்படியே வெளியில் போகிறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லாமல் நீ வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்ல, இல்லை வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், என் ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வரலாமே நினச்சேன், ரொம்ப நாள் ஆகுது, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுக்கு உன் ஃப்ரெண்டை போய் பார்க்கணும்? அதான் ஃபோனில் ரொம்ப நேரம் பேசுகிறல்ல, அப்புறம் எதுக்காக அங்கே போகணும்? உனக்கு வேலை எதுவும் இல்லைன்னு கிளம்பிட்டியா? நான் வேணும்னா வேறு ஏதாவது வேலை சொல்லட்டுமா, செய்றியான்னு கேட்குறாங்க. வேண்டாம் வேண்டாம், இன்னைக்கு ஒரு நாள் தான், என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு உடனே வந்துடுவேன். ஆண்டி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஆண்டி, நான் போயே ஆகணும்னு சொல்ல, வெளியில் வேலைக்கு போகிறேன்னு இத்தனை நாள் நடித்து ஏமாத்தினேன், இப்போ ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு போகிறேன், பார்க்குறேன், சீக்கிரமாக நீ வந்துடணும் புரியுதா அப்படின்னு சொல்ல, இங்கே ரோகிணியும் எப்படியோ விஜயாத்தை வெளியில் போக ஒத்துக்கிட்டாங்க, கிளம்பிட வேண்டியதான்னு சொல்லி அங்கேருந்து ரொம்ப பதட்டமாகவே கிளம்புறாங்க. இதை பார்த்த முத்து நினைக்கிறாரு, வித்யா வீட்டுக்கு தானே போகிறாங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளோ பதட்டமாக போகிறாங்க, ஒன்றும் புரியல, இந்த பார்லர் அம்மா என்ன செய்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு முத்து நினச்சிட்டு சவாரிக்கு கிளம்புறாரு. இங்கே ரோகிணி வித்யாவோட வீட்டுக்கு போகிறாங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க, சரி ரோகிணி உன் அம்மாவை போய் பார்க்கலாமா, இல்லை நம்ம கோயிலுக்கு வர வைக்கலாமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அம்மாவை நான் கோயிலுக்கு வர சொல்லிட்டேன், கோயிலில் போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கே அம்மா கிட்ட உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறமா இங்கே கிறிஷை பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன், கிறிஷுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி நம்ம ரெண்டு பேரும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி இங்கே கோயிலுக்கு தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக வித்யாவையும் கூட்டிகிட்டு ரோகிணி கிளம்புறாங்க.
கோயிலில் ரோகிணி தன்னுடைய அம்மாவை பார்த்த உடனே ரொம்ப அழுகுறாங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்க வரலன்னு நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, வீட்டில் நிறைய பிரச்சனைம்மா அப்படின்னு சொல்ல, என்னம்மா ஆச்சு, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே வித்யாவும், உங்கள் பொண்ணு ரோகிணி சொன்ன பொய்யால் வசமாக மாட்டிக்கிட்டா, அதுதான் பிரச்சனை. இப்போ அவங்க மாமியார்கிட்ட பேசி சமாளித்து தான் வெளியிலேயே வந்திருக்கா. இனி எப்படி உங்களை வந்து பார்க்க போறானே தெரியல. என் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு தான் ரோகிணி வந்திருக்காமா. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அவள் பொய் சொல்லாமல் கல்யாணம் பண்ணியிருந்தா ரோகிணியும் எல்லார மாதிரியும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்திருப்பா. ஆனால் மனோஜை கல்யாணம் பண்ணிக்க ரோகிணி ஒரு பொய்யா சொல்லியிருக்கா, அவள் சொன்னது எல்லாமே பொய் தான். அதனால தான். ஆனால் ரோகிணி எல்லாத்தையும் சமாளிச்சிருவா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கிறிஷ் கிட்ட வித்யா சொல்கிறாங்க. என்ன கிறிஷ் எப்படி இருக்க? இன்னைக்கு உங்கள் அம்மா உன்னை பார்க்க வந்திருக்காங்க, சந்தோஷமா இருக்கியான்னு கேட்க, ஆமாம் ஆமாம் அம்மாவை பார்க்கணும் பேசணும்னு நினச்சேன், இன்னைக்கு தான் அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு ரோகிணி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக கிறிஷும் பேசிகிட்டு இருக்க. அங்கே கோயிலேருந்து கிளம்பி அப்படியே பெரிய ஒரு ஹோட்டலுக்கு கிறிஷை கூட்டிகிட்டு போய் தேவையானதெல்லாம் சாப்பிட வாங்கி தராங்க ரோகிணி. இங்கே ரோகிணியோட அம்மா ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, ஏன் கல்யாணி நீ வெளியில் வர்றதுக்கே உன் அத்தை கிட்ட கேட்டுட்டு வரணும்னா அடிக்கடி எப்படி கிறிஷை பார்க்க வருவ? இப்போ பார்லருக்கு நீ வேலைக்கு போகிறது இல்லையான்னு கேட்குறாங்க. பார்லரில் நான் இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்து பணம் வாங்கிட்டேன்றதையும் நான் சொல்லிட்டேம்மா. அது மட்டும் இல்லாமல் வெறும் ஸ்டாஃபாக போய் நீ வேலை பார்க்க வேண்டாம், அதான் மனோஜ் நல்லா சம்பாதிக்கிறானே அப்படின்னு சொன்னாங்க. சரி மனோஜுக்கு உதவி செய்ய கடைக்காவது போகலான்னா அங்கேயும் போகக்கூடாது, நீ பொய் சொல்லி ஏமாத்திருக்க, வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும்னு அந்த மீனா முன்னாடி திட்டிக்கிட்டே அவமானப்படுத்துகிறாங்கம்மா. அதான் என்ன செய்யன்னு தெரியல. இப்போ கூட காலையிலேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் உங்களை பார்க்கவே வந்தேன். வித்யாவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். சீக்கிரமாக வீட்டுக்கு வரலன்னா அதுக்கும் கேள்வி கேட்பாங்க. ஆனால் மனோஜ் எனக்கு சப்போர்ட் பண்ணால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் மனோஜ் அம்மா பையனாக இருந்துக்கிட்டு அவங்க பேச்சை மட்டும்தாம்மா கேட்குறான். இன்னும் விஜயாத்தைக்கு என் மேலே ரொம்ப கோவம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இங்கே ரோகிணியோட அம்மாவும், மீனாவும் அந்த வீட்டில் தானம்மா வாழ்கிறா, அவள் பொய் சொல்லலையே, அந்த குடும்பத்தை ஏமாத்தலை, அப்படி இருந்தும் வசதி இல்லைன்னு சொல்லி மீனாவையே உங்கள் அத்தை உன் மாமியார் ஏளனமாக தானே பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது பொய் சொன்ன உனக்கு மட்டும் அந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் நீ நினைக்கிறியா ரோகிணி? எப்படியோ உனக்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கணுன்றதுக்காக பொய் சொல்லிட்டேன். இனி மனோஜ் தம்பியோ இல்லை உன் மாமியாரோ திட்டிட்டாங்க அவமானப்படுத்திட்டாங்கன்னு வீட்டை விட்டு மட்டும் வெளியில் வந்துடாத. அந்த வீட்டில் தான் நீ இருக்கணும். மனோஜ் தம்பி தான் உன் வீட்டுக்காரர், சந்தோஷமாக நீ வாழ்ந்து காட்டணும். அதுதான் எனக்கு நீ அதுதான் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும். உன் பையன் கிறிஷை பற்றி நீ கவலைப்படாத, நான் கிறிஷை நல்லா பார்த்துக்கிறேன். பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா கிறிஷ் தான் என் பையன்ற உண்மையை சொல்லிடு. அது வரைக்கும் நான் பார்த்துக்கிறேம்மா. கிறிஷை பற்றி நீ என்னைக்கும் யோசிக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே, ரொம்ப நன்றிம்மா, நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நான் அந்த வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கிறேன். நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் என்ன செய்வேனே தெரியாது. ஆனாலும் உங்களை பார்க்க முடியாமல் இருக்கிறத தான் என்னால் தாங்கிக்க முடியல. கொஞ்ச நாளைக்கு ஏதாவது பணம் வேணும்னா வித்யா வந்து கொடுப்பா.
நான் வந்து வித்யா கிட்ட சொல்லி பணத்தெல்லாம் தர சொல்கிறேன். இப்போதைக்கு எனக்கு வேலையும் இல்லை, சம்பாதிக்கவும் முடியல, பணத்தை தரவும் முடியாது போல். கண்டிப்பாக ஏதாவது மனோஜ் கிட்ட சொல்லி புரிய வச்சு மறுபடியும் அந்த பார்லருக்கு நான் வேலைக்கு போவோமா அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்லி அவங்க அம்மாவுக்கு புரிய வைக்கிறாங்க. தன்னுடைய அம்மா இருக்கிறதுனால கிறிஷை பற்றியும் நான் பயப்பட வேண்டாம், யோசிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி.
இங்கே கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து ரோகிணியும் வித்யாவும் வெளியில் வராங்க. பேசிக்கிட்டே அவங்க போகும்போது அங்கே தினேஷ் வராரு. இதை எதிர்பார்க்காத இங்கே வந்து ரோகிணியும் வித்யாவும் பேரதிர்ச்சியா, என்னது தினேஷா? ஏதோ அந்த சிட்டி இந்த தினேஷை வேற எங்கேயும் அனுப்பியாச்சு, இனி தினேஷ் ரோகிணியோட வாழ்க்கையில் வரவே மாட்டான்னு சொன்னாரே அந்த சிட்டி, அதுக்காக தானே நிறையா ரோகிணி கிட்ட இருந்து பணத்தெல்லாம் வேற வாங்கினாரு அப்படின்னு வித்யா பார்க்குறாங்க. வித்யா உடனே ரோகிணி கிட்ட, என்ன ரோகிணி இது, இந்த தினேஷ் எப்படி திடீர்னு எங்கேருந்து வந்தான்னு தெரியல, ஒருவேளை உன்னை தேடி தான் வந்திருப்பான ரோகிணி, ஒன்றும் புரியலையேன்னு சொல்ல, பொறுமையாக இருப்போம், தினேஷ் நம்மளை பார்த்து பேசினா என்ன ஏதுன்னு கேட்போம், இல்லைனா நான் வீட்டுக்கு சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்த தினேஷ் சிரிச்சுக்கிட்டே, ரோகிணி எப்படி இருக்க? இல்லை இல்லை கல்யாணி நீ எப்படி இருக்கன்னு தானே கேட்கணும், நீ தான் பேரையே மாற்றி வச்சிருக்கிறியே, அது மட்டும் இல்லை, ஆமாம் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன், நீயே வந்துட்ட, பார்லரில் இப்போ நீ வேலைக்கு இல்லையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் வேலை பார்த்தா உனக்கு என்ன, வேலை பார்க்கலன்னா உனக்கு என்ன, நீ எதுக்கு என்ன தேடி வரணும், என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு ரோகிணி சொல்ல, அதுக்குடனே தினேஷும், எதுக்காக நான் உன்னை பார்க்க வருவேன், எனக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா ஓ ஞாபகம் தான் முதல்ல எனக்கு வருது, எனக்கு பணம் தேவைப்பட்டாலே எனக்கு வேணுன்ற பணத்தை கொடுக்குற முதல் ஆள் நீ தானே, ஏன்னா உன்னை பற்றின உண்மையெல்லாம் எனக்கு தானே தெரியும், அதனால தான் உன்னை தேடி வந்தேன், பார்லரில் நீ இல்லை, நீ வரமாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அப்படியே பேசாமல் வித்யாவோட வீட்டுக்கு போகலான்னு வந்தேன், உன்னையும் பார்த்துட்டேன். சரி ரோகிணி, எனக்கு ஒரு ரெண்டு நாளையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் வேணும், நீ தருவல்ல, கண்டிப்பாக தந்துருவல்ல அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட வித்யாவும், என்ன நினச்சிட்ருக்க, முதல்ல நீ எங்கேருந்து வர, நீ பாட்டுக்கு வந்த ரோகிணி கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்குற, ரோகிணி இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கான்னு உனக்கு தெரியுமா? அவள் ஏற்கனவே வீட்டில் வசமாக மாட்டிக்கிட்டு அவங்க மாமியார் மனோஜனு யாருமே ரோகிணியை நம்பாமல் வெளியில் கூட அனுப்பாமல் அவள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இதில் நீ ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்டால் எப்படி அவளால் தர முடியும்? உனக்கு வேற வேலை இல்லை, முதல்ல இங்கேருந்து கிளம்பு. அதெல்லாம் ரோகிணியால் நீ கேட்ட பணத்தை தரவே முடியாது. இப்படி பிரச்சனை செஞ்சேன்னு வையேன், அப்புறம் போலீஸ்கிட்ட உன்னை வசமாக மாட்டி விட்டுருவா ரோகிணி. ஏன்னா அவ்வளோ கோவத்தில் இருக்கா இப்போ. முதல்ல இங்கேருந்து போறியா இல்லையான்னு கேட்க, ரோகிணி நீ என் மேலே கோவத்தில் இருந்தாலும் எனக்கு நீ பணம் தந்து தான் ஆகணும், இல்லைன்னு வையி, ஏற்கனவே உன் மாமியார் இருக்கிற கோவத்தில் உனக்கு அம்மா இருக்காங்க, உன் பையன் கிறிஷும் இங்கே தான் படிக்கிறான்ற எல்லா உண்மையவும் சொல்லிடுவேன். இதெல்லாம் தேவையா? பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தால் அந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க முடியுமா? இல்லை மனோஜுக்கு தான் மனைவியாக வாழ முடியுமா? நீ புரிஞ்சு நடந்துப்ப. உன்னோட பிரச்சனை உனக்கு தானே தெரியும், இந்த வித்யாவுக்கு என்ன தெரியும்? வித்யா உன்கிட்டயா பணம் கேட்டேன், ரோகிணி கிட்டே தானே கேட்டேன், அப்போ ரோகிணி பதில் சொல்லட்டும், நீ அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ரோகிணி ரெண்டு நாளையில் பணத்தை ஏற்பாடு பண்ணிடுவல்ல?
இருந்த பணம் எல்லாம் செலவாயிருச்சு. ஒன்னால தான் இப்போ நான் வேலைக்கும் போக முடியாமல் என் குடும்பத்தையும் பார்க்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என் மனைவி பிள்ளைங்கன்னு எல்லாரும் என்னை வந்து திட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ எனக்கு வாழ்க்கையே இல்லை. அதுக்கு காரணம் நீ தானே. அப்போ நீ தான் எனக்கு தேவையான பணத்தை கொடுக்கணும். இல்லைன்னா நான் எவ்வளோ கஷ்டப்படுறேனோ குடும்பம் இல்லாமல் அதே நிலமையை உனக்கும் வர வைப்பேன், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ரோகிணி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா வித்யா, எனக்கு பிரச்சனை எப்படியெல்லாம் வருதுன்னு. அந்த குடும்பத்தை ஏமாத்துனதுக்காக எனக்கு ஒவ்வொரு நாளும் நான் அவமானப்பட்டு நின்றுட்டு இருக்கிறது பத்தாதுன்னு இந்த தினேஷ் வேற ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கேட்குறான். நான் எப்படி ஏற்பாடு பண்ணுறது, எப்படி இவனை சமாளித்து அனுப்பணும் ஒன்றும் புரியல வித்யா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு ஃபோன் பண்ணுறேன், அது வரைக்கும் வீட்டு பக்கம் வந்துடாத. அது மட்டும் இல்லை, இப்படி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காத. ரெண்டு நாளையிலலாம் பணத்தை தர முடியாது, ஒரு வாரமாவது எனக்கு வேணும்னு சொல்கிறாங்க. இப்படி தான் போன தடவையும் சொன்னேன். அப்புறம் சிட்டிக்கிட்ட உதவி கேட்டு என்னை சிட்டி மூலமாக எனக்கு எவ்வளோ பிரச்சனை செஞ்ச, ஒன்றை நம்ப நான் தயாராகவே இல்லை. நான் கேட்ட பணத்தை ரெண்டு நாளையில் நீ தரணும், இல்லை ரெண்டு நாளையில் உன்னை பற்றின உண்மை உன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் என் மூலமாக தெரிய வரும். எப்படின்னு நீ ஏன் முடிவெடுத்துக்க, இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் அங்கேருந்து போயிடுறாரு. இங்கே ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் தன்னுடைய அம்மா கிறிஷை பார்த்த இப்போ தான் சந்தோஷமாக இருந்தேன், அம்மா கிட்டையும் கிறிஷ்கிட்டையும் பேசி சந்தோஷமாக இருந்துட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே தினேஷ் இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வேற கேட்குறான். யார்கிட்ட பணத்தை கேட்க, மனோஜ் கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிக்கலான்னா வீட்டில் இருக்க உனக்கு எதுக்கு அவ்வளோ பணம்னு கேட்பாரு. நீ பெரிய பார்லரோட ஓனராக இருந்தேன்னு பொய் சொல்லி அங்கே இங்கன்னு ஏற்கனவே கடன் வாங்கியிருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையான்னு கேட்டு திட்டுவாரே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு வித்யா கிட்ட சொல்ல உடனே வித்யாவும், பாப்போம் ரோகிணி, இந்த தினேஷ் ஏதோ பண தேவைன்னு வந்திருக்கான், நீ பணம் கொடுக்க முடியாதுன்னே ஃபோனில் சொல்லு, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் ஏதாவது வெளியில் ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். இப்போ நீ சீக்கிரமாக வீட்டுக்கு போ, இல்லை உன் மாமியார் உன்னை கேள்வி கேட்டு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்ல உடனே ரோகிணியும் அங்கே விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கேருந்த விஜயா ரோகிணியை பார்த்துட்டு, என்ன உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்துட்டியா, அதுக்கு இவ்வளோ நேரமா, அப்படி என்னதான் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவ, அவளாவது ஒரு நல்ல வேலைக்கு போகிறா, ஆனால் நீ எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டில் இருக்க, வீட்டில் இருந்து உன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணுன்னா ஃபோனில் பேசிக்க, இன்னொரு தடவை வெளியிலலாம் போகக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி த, நான் இனிமேல் வெளியில் போகல அப்படின்னு சொல்லி ரோகிணி அங்கே ரூமுக்கு போயிட்டு இந்த தினேஷ் மூலமாக பிரச்சனை வந்துருமா, இல்லை ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எப்படி கொடுக்கறதுன்னு தெரியலையேன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் மனோஜ் ரொம்ப சோகமாக மாடியில் இருக்காரு. இதை பார்த்த முத்து மனோஜ் கிட்ட பேசுகிறாரு. மனோஜ், நீ செய்கிறதெல்லாம் சரியா? நீ என்னோட அண்ணன் தானே, என்ன தான் இந்த பார்லர் அம்மா தப்பு பண்ணியிருந்தாலும் நீ தானே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் அவங்க பொய் சொன்னாங்க. ஆனால் நீ என்னடானா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ரோகிணி ரூமில் இருந்தால் நீ பாட்டுக்கு வெளியில் வந்து இருந்துக்கிற, இல்லை நீ ரெஸ்ட் எடுக்கணும்னா அந்த ரோகிணி வெளியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இப்படி நீ முன்னாடி இருந்ததே இல்லையே. ரோகிணி எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்காங்க, உனக்காக தான் எல்லாத்தையும் செஞ்சாங்க. அப்பாவோட பணத்தை தராமல் ரோகிணி ஏமாத்தினப்ப கூட உனக்கு கடை வைக்கணும் தானே நினச்சாங்க.
இப்பையும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் பொய் சொல்லி கல்யாணத்தையே செஞ்சுருக்காங்க. நீ அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தா அப்புறம் மறுபடியும் ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா என்ன செய்வேன்னு கேட்க, போனா போகட்டும், எனக்கு அம்மா தான் முக்கியம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன். என்னைக்கு அம்மாவே ரோகிணியை மன்னிச்சு நீ மனைவியாக ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக ரோகிணி கூட வாழ ஆரம்பின்னு சொல்கிறாங்களோ அது வரைக்கும் நான் ரோகிணியை பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன். ஏன் ரோகிணி என் பக்கம் வந்தால் கூட அவளை நான் கண்டுக்க மாட்டேன். ஏன்னா வீட்டில் ஸ்ருதி மீனான்னு எல்லாரும் இருக்காங்க, அவங்க யாரும் இந்த குடும்பத்தை ஏமாத்தலை. நம்மளை நம்ப வச்சு ஏமாத்துறது இந்த ரோகிணி தானே. அவளை நம்பி நான் ரொம்ப ஏமாந்துட்டேன். மறுபடியும் அவளை நம்ப நான் தயாராகவே இல்லை. அதனால் நான் அம்மா பேச்சை தான் கேட்பேன். அப்படி ரோகிணிக்கு நான் அம்மா முன்னாடி சப்போர்ட் பண்ணால் அம்மா என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. ரோகிணிக்காக நான் இந்த வீட்டை விட்டு என்னைக்கும் வெளியில் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு மனோஜ். உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, முத்து இது மனோஜோட வாழ்க்கை, அவரே தெளிவாக யோசித்து முடிவெடுக்கட்டும். ஒரு பக்கம் ரோகிணி செஞ்ச தப்புக்கு விஜயாத்தை வெளுத்து வாங்குறாங்க, வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு அவமானப்படுத்துகிறாங்க. ஏன் ரோகிணி பார்லருக்கு கூட போகக்கூடாதுன்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? இதில் மனோஜ் வேற ரோகிணி கிட்ட பேசாமல் இருக்க ரோகிணி தான் ரொம்ப பாவம். ஆனால் அவங்க செஞ்ச தப்புக்கு தானே அவங்களுக்கு இந்த ஒரு நிலமை கிடச்சிருக்கு. இவங்க ரோகிணிக்கு இப்படி ஒரு நிலமை வந்தாதான் மீனாவையும் முத்துவையும் பற்றி தப்பாக யோசிக்க மாட்டாங்க, தப்பாக பேச மாட்டாங்க. அதனால் ரோகிணிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அவங்க இப்படியாவது திருந்தினா சரிதானே முத்து அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இங்கே ரோகிணி பணம் கொடுக்கலன்னா ஆதாரத்தோட எப்படியாவது ரோகிணி வீட்டுக்கே போயிடணும். இன்னைக்கு ரோகிணியை சும்மா விடக்கூடாது. ஃபோன் பண்ணாலும் அவள் எடுக்க மாட்டேங்கிறா, நம்ம மேலே ரோகிணிக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லைன்னு எல்லா ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கே விஜயாவோட வீட்டு வாசலில் வந்து இங்கே தினேஷ் நிற்கிறாரு. அந்த சமயம் மீனாவும் முத்துவும் இங்கே வேலைக்காக கிளம்புறாங்க. முத்து வந்து மீனா கிட்ட பேசிக்கிட்டே வராரு. மீனா பூவெல்லாம் கொடுத்துட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி வெளியில் வர அங்கே தினேஷை முத்து பார்த்துட்டு இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இந்த ஆள் எங்கே பார்த்துருக்கேன்னு யோசிக்க அவருக்கு நல்லா ஞாபகம் வருது. இந்த ஆளால் தானே எங்கள் அண்ணன் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னை அவமானப்படுத்தினா அப்படின்னு உடனே தினேஷ் அங்கே பார்த்த முத்துவும் கோவத்தில் மீனா முன்னாடி தினேஷை வெளுத்து வாங்குறாரு. எதுக்காக இங்கே வந்த, அது என் வீட்டையே பார்த்துட்டு நிற்கிற, நீ தானே என் காரில் வந்த, யார் கல்யாணத்தையும் நிப்பாட்டணும்னு பெருசாக திட்டம்லாம் போட்டு என்கிட்ட நல்லா நான் உன்னை வெளுத்து வாங்கி அனுப்புனேன் தானே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே மீனாவும் என்னங்க யாருங்க இது அப்படின்னு கேட்க, மீனா நீ முதல்ல மேலே வா, அந்த பார்லர் அம்மா வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, எல்லாரும் வீட்டில் தாங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே தினேஷை இங்கே முத்து வெளுத்து வாங்கின உடனே தினேஷ் அழ ஆரம்பிக்கிறாரு. முத்து நீ இந்த வீட்டில் இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன், நான் அந்த ரோகிணியை பார்க்க தான் வந்தேன், உன்னை பார்க்க வரல, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்ல, எதுக்காக ரோகிணியை பார்க்க வந்தீங்க, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க மூத்த மருமக ரோகிணியை பற்றின உண்மை எனக்கு தெரியும், அதான் அவங்கக்கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்லிடுவேன்னு அப்பப்போ பணம் வாங்குவேன், இந்த முறை பணம் தராமல் என்னை ஏமாற்றிட்டு ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால தான் கோவத்தில் ஆதாரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை முத்து, நான் அப்புறமா உங்ககிட்ட உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே மீனாவும் தினேஷ் கிட்ட இருந்த ஆதாரத்தை வாங்கிடுறாங்க. வாங்கி அதை பார்த்தப்ப தான் அவங்களுக்கு தெரிய வருது, ரோகிணி, இங்கே ரோகிணியோட அம்மா கிறிஷ்னு மூணு பேரும் ஒன்றா இருந்த அந்த ஃபோட்டோ, அது மட்டும் இல்லாமல் கிறிஷுக்கு அங்கே பிறந்தநாள் வந்தப்போ இவங்க எல்லாரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோன்னு எல்லா ஆதாரத்தையும் பார்த்து இங்கே மீனா பேரதிர்ச்சி ஆறாங்க. உடனே முத்துக்கிட்டேயும் காமிக்கிறாங்க. ஏங்க ரோகிணியை பாருங்க, இந்த கிறிஷுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, அவனுக்கு பிறந்தநாள் கொண்டாடுறது, இங்கே கிறிஷோட பாட்டி கூட சந்தோஷமாக இருந்த எல்லா ஆதாரமும் இருக்குங்க, இதெல்லாம் எப்படி இவர்கிட்ட வந்தது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனே அங்கே தினேஷும், அந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி இந்த கிறிஷ் தான் ரோகிணியோட பையன். இந்த உண்மை எனக்கு தெரிஞ்ச உடனே ஒவ்வொரு ஆதாரமாக நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஆதாரத்தை வச்சு தான் ரோகிணி கிட்ட பணம் வாங்கிட்டு இருந்தேன். இப்படி உங்ககிட்ட வசமாக மாட்டிப்பேன்னு எனக்கு தெரியாத முத்து, என்னை விட்டுருங்க, நான் வேணும்னா இந்த ஆதாரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்றேன்னு சொல்ல, வேணாம் வேணாம், நீயே வந்து என் அம்மா கிட்ட நடந்த எல்லா உண்மையும் சொல்லு. இப்போ வரைக்கும் அந்த பார்லர் அம்மா இந்த பெரிய உண்மையை தான் மறைச்சிட்டு வீட்டில் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டாங்க போல. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஏதாவது உண்மையை மறைச்சியான்னு என் அப்பா பாட்டின்னு கேட்டப்ப இனி உண்மையை மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சத்தியம் வேற பண்ணாங்கல்ல, இன்னைக்கு தெரிய வந்துடும் இந்த ரோகிணி யாருன்னு அப்படின்னு பிஏ தினேஷையும் அந்த ஆதாரத்தையும் அப்படியே முத்து மேலே வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஆதாரத்தை கொண்டு போகிறாங்க மீனா. அங்கே வீட்டில் விஜயா வந்து ரோஹிணி கிட்ட ஜூஸ் எல்லாம் கொண்டு வர சொல்லிட்டு இருக்காங்க. ரோஹிணியும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க அங்கே முத்து வந்து நிற்கிறாரு. உடனே அண்ணாமலையும், என்னப்பா முத்து இப்போதானே மீனாவை கூட்டிகிட்டு வெளியில் வேலைக்குன்னு போனேன், என்னாச்சு, யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கப்பான்னு கேட்க, அப்பா இந்த ஆளை தான்ப்பா தேடிட்டு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டான், ஆனால் இவன் மூலமாக இவ்வளோ பெரிய உண்மை எனக்கு தெரிய வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பான்னு சொல்கிறாங்க. இங்கே கிச்சனில் இருந்த ரோகிணி யோசிக்கிறாங்க, யாரை கூட்டிகிட்டு வந்தாரோ தெரியல, இந்த முத்துவுக்கு இதே வேலை, யாரையாவது மாட்டி விடணும், அதில் இந்த முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக இருக்கணும், என்ன அப்படி தானே செஞ்சு அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு யோசிக்க உடனே அங்கே மனோஜ் ரவின்னு எல்லாரும் வந்து நின்றுட்டு யார் இவருன்னு கேட்க அவர்கிட்ட இருந்த அந்த ஆதாரத்தை எல்லார்கிட்டையுமே மீனாவும் முத்துவும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் உள்ளவங்க ரோகிணி இப்படியெல்லாம் செஞ்சிருக்காளா அப்படின்னு பேரதிர்ச்சியாக பார்த்துட்ருக்க இங்கே வந்து ரோகிணியும் கையில் ஜூஸோட வராங்க. அங்கே தினேஷ் நிற்கிறத பார்த்த உடனே ஜூஸ் எல்லாம் போட்டுடுறாங்க. பிஏ தினேஷ் அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்த உடனே இந்த பிஏ தினேஷ் அப்போ முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டானா, இந்த ஆளை தான் கூட்டிகிட்டு வந்து முத்து இவ்வளோ ச சத்தமாக பேசிகிட்டு இருந்தாரா, இவன் கேட்ட ரெண்டு லட்ச ரூபாயை கொடுத்துருந்தா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காது போல, வசமாக மாட்டிக்கிட்டேன், இவன் வேற என்ன உண்மையை சொல்ல போறானோ தெரியலையே அப்படின்னு ரோகிணி பார்க்க வீட்டில் உள்ள எல்லாருமே ரோகிணியவே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி இந்த ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியல, இல்லை இவர் என்ன உண்மையை உங்களை பற்றி சொல்ல போறாருன்னு கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்க, இல்லை மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், ஆமாம் அந்த கிறிஷ் உனக்கு யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி, இல்லை அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, மீனா தானே அப்பப்போ கிறிஷையும் கிறிஷோட பாட்டியவும் கூட்டிகிட்டு வருவாங்க, என்கிட்ட ஏன் இந்த கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு கேட்க அந்த ஃபோட்டோவை எடுத்து இங்கே ஆதாரத்தோட இங்கே விஜயா காமிக்கிறாங்க. இந்த ஃபோட்டோவில் நீ தானே இருக்க, உன் பையன் தானே இந்த கிறிஷு, எனக்கு நல்லா புரியுது, அப்போ உன்னோட அம்மா நீனு எல்லாரும் எங்களை ஏமாத்திருக்கீங்க அப்படிதானேன்னு கேட்க உடனே தினேஷும் ஆமாம் ஆமாம், இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி அம்மாவும் இருக்காங்க பையனும் இருக்காங்க. இந்த உண்மையை மறைச்சு தான் மனோஜை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஆதாரத்தை ரோகிணியோட கல்யாணத்தன்னைக்கே எல்லாருக்கும் காமிச்சு கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தான் இந்த முத்துவோட காரில் வந்தேன். அதை புரிஞ்சுக்காம முத்துவுக்கும் எனக்கும் பிரச்சனையாயிருச்சு. நானும் உண்மையை சொல்ல முடியாத ஒரு நிலமை வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு இப்படி முத்து மூலமாக இந்த உண்மையெல்லாம் தெரிய வரும்னு நானே எதிர்பார்க்கல அப்படின்னு தினேஷ் தனக்கு தெரிஞ்ச ரோகிணியை பற்றின உண்மையை ஆதாரத்தோட சொல்கிறாரு. அப்போ இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிருஷ் தான் ரோகிணியோட பையனா அப்படின்னு அண்ணாமலை பார்க்க இங்கே மனோஜ் உடனே பார்த்தீங்களாமா, இதுக்கு தான் இந்த ரோகிணி பக்கமே போகாமல் ரோகிணி கிட்ட பேசாமல் இத்தனை நாள் இருந்தேன். வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க ரோகிணியை மன்னிச்சு ஏற்றுக்கன்னு. ஆனால் ரோகிணி மேலே எனக்கு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ பாருங்க, ஏற்கனவே கல்யாணமான ரோகிணியை எனக்கு போய் கல்யாணம் பண்ணி வச்சு இப்படி செஞ்சுட்டீங்களேம்மா. இவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. நான் ரோகிணி கூட இனிமேல் வாழவும் மாட்டேன். இவன் இந்த வீட்டில் மருமகன்ற உரிமையோட இருக்கவும் கூடாதுமா அப்படின்னு சொல்ல இங்கே விஜயாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. கையில் இருந்த எல்லா ஆதாரத்தையும் ரோகிணி கிட்ட ஒவ்வொன்றா காமிச்சு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் ரோகிணி எந்த பதிலும் சொல்லாமல் தலை குனிஞ்சு அழுகுறாங்க. உடனே இங்கே ரவி கேட்குறாங்க, என்ன நீ இதெல்லாம் எவ்வளோ பொய்யை தான் சொல்வீங்க? கேட்டால் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இப்படி பொய் சொன்னேன்னு சொல்லி சமாளிக்கிறீங்க. இனியுமா நீங்கள் சொல்கிறத நாங்கள் நம்ப முடியும்? எப்பயுமே முத்து மீனாவால் உங்களை பற்றின உண்மை எங்களுக்கு தெரிய வரும்போதெல்லாம் உங்களை பார்க்க கூட எங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா அப்படி நீங்கள் எங்கள் குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க. ஏற்கனவே நீங்கள் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிய வந்த உடனே அம்மா கோவத்தில் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாங்க. பாட்டியும் அப்பாவும் தான் இந்த வீட்டில் நீங்கள் மனோஜ் கூட வாழணும்னு சொல்லி உங்களை மறுபடியும் வர வச்சாங்க. ஆனால் நீங்கள் இப்படியே செஞ்சிட்டு இருந்தா உங்கள் மேலே இருந்த மரியாதையே ஒன்றும் இல்லாமல் ஆயிருச்சு. உங்களை இனி நான் அண்ணின்னு கூட கூப்பிட மாட்டேன். நீங்கள் யாரோ தான் இனிமேல். இப்படியா பொய் சொல்லி ஏமாத்துவீங்க? மனோஜோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாமா? உங்கள் சந்தோஷம்தான் உங்களுக்கு முக்கியமா? அப்பா என்னப்பா இது, இந்த ரோகிணி இவ்வளோ ஏமாத்திருக்காங்க, நாமளும் இவங்க சொன்னதெல்லாம் நம்பி இப்படி ஏமாந்து போயிருக்கோம். பேசாமல் இவங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க அப்படின்னு ரவி ரொம்ப கோவமாக பேச உடனே விஜயாவும் ரொம்ப கோவமாக, பார்த்தீங்களா நான் இதுக்கு தான் சொன்னேன், இந்த ரோகிணி நம்ம வீட்டுக்கு வர தகுதியே இல்லாதவ, அவளுக்கு அவள் சொல்கிறது எல்லாத்தையும் நம்ம நம்புவோன்ற தைரியத்தில் தான் அவள் பொய் சொல்லிட்டு இருக்கான்னு. இப்போவாது நான் எதுக்காக சொன்னேன்னு நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனி இந்த ரோகிணியை எப்படி சும்மா விடுவேன்? இவன் என் பையனோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு குடும்பத்தை ஏமாத்தினவ மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இனி இவளை நான் மருமகளாக பார்க்க போகிறதும் இல்லை, இங்கே மனோஜ் வந்து ரோகிணியை மனைவியாக பார்க்க போகிறதும் இல்லை. இப்படி ஏமாத்தினவளை சும்மா விட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா மறுபடியும் மறுபடியும் வந்து நிற்பா, எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லுவா. அதே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ செஞ்ச தப்பெல்லாம் இங்கே போலீஸ்க்கும் புரிய வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா இவ நிலமை என்ன ஆகும்னு எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, முத்து நீ என் கூட கிளம்பு, இந்த ஆதாரத்தெல்லாம் கொண்டு போய் போலீஸ்கிட்ட காமிச்சு இங்கே மனோஜோட வாழ்க்கைக்கு இந்த ரோகிணி பதில் சொல்லி ஆகணும்னு இந்த ரோகிணியவும் ரோகிணியோட அம்மாவையும் நான் சும்மா விட மாட்டேன், கம்ப்ளைண்ட் கொடுத்து அவமானப்படுத்த தான் போகிறேன், இதுதான் என்னுடைய முடிவு. இனி அந்த ரோகிணி இந்த வீட்டு பக்கமும் வரக்கூடாது, எங்கள் முகத்தில் முழிக்கவும் கூடாது அப்படின்னு தன்னுடைய முடிவை விஜயா ரொம்ப கோவமாக எல்லாரும் முன்னாடியும் சொல்ல உடனே ரோகிணி அத்தை, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான். இனி நான் பொய் சொல்ல மாட்டேன். எந்த ஒரு உண்மையவும் மறைக்க மாட்டேன். எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி எனக்கு பையன் இருக்கிறது உண்மைதான். இதுக்கும் என் அம்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் பொய் சொன்னது கூட என் அம்மாவுக்கு தெரியவே தெரியாது. என் மேலேயும் எங்கள் அம்மா மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்கள் குடும்பத்தையே அவமானப்படுத்திடாதீங்க அத்தை. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். ஆனால் இந்த வீட்டிலையே உங்கள் மருமகளாக இருந்துட்டு போகிறேனே, என்னை மன்னிச்சிடக்கூடாதா? முத்து சொல்லுங்க முத்து. மீனா எனக்காக நீங்கள் பேசுங்க மீனா அப்படின்னு முத்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் தான் செஞ்ச தப்பை எல்லாத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டு ரொம்பவே அழுகுறாங்க ரோகிணி. ஆனால் மனோஜ் ரோகிணியை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ கோவம் வருது. நீ பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிரு, அப்போ தான் நானும் என் அம்மாவும் நிம்மதியாக இருக்க முடியும். உன்னை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்ட ரோகிணி. இனி நீ மன்னிப்பு கேட்டாலும் இந்த வீட்டில் எந்த உரிமையோடையும் நீ இருக்கவே கூடாது அப்படின்னு மனோஜ் சொன்னதுனால அண்ணாமலை கிட்டையும் முத்து மீனா கிட்டையும் தான் செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. ரோகிணியை பற்றின உண்மையை சொன்னால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் முத்து மீனா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டதால நானும் ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து ரோகிணியோட மாமியார் கிட்ட காமிக்க வேண்டியதாக போச்சு. ஆனால் ரோகிணியோட நிலைமை இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரோகிணி ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்டு அழுகிறதெல்லாம் பார்க்குற தினேஷ் யோசிக்கிறாரு.